அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த வணக்கம். இன்று தமிழகத்திற்கான தக்காளி விலை நிலங்களை நிலவரங்களை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது நேற்றைய நிலைமையிலிருந்து இருபது முப்பது சற்று குறைவாகவே தெரிகிறது. கலர் தக்காளிகள் அனைத்தும் காய்விட்டு தக்காளிகள், பார்சல்கான தக்காளி நேற்றைய விட இருபது முப்பது அதிகரித்து காணப்படுகிறது. மீண்டும் பார்சல்காரர்கள் தக்காளி வாங்க ஆரம்பித்து உள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது. இதன் மூலம் இன்று மதனப்பள்ளி விலை நிலவரங்களை ஆராய்ந்து பார்க்கின்ற போது பொடி அன்குவாலிட்டி தக்காளி முந்நூற்றி ஐம்பது முதல் ஐநூறுரூவா வரையும், நம்பர் டூ தக்காளி ஐநூறு முதல் அறுநூற்றி ஐம்பது ரூபா வரையும், பெஸ்ட் குவாலிட்டி நம்பர் ஒன் தக்காளி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேல் எழுநூற்றி ஐம்பது வரையும், அதிகபட்ச விலையாக எட்நூற்றி பத்தும் முதல் ரவுண்டில் சென்றிருந்தது. பின்பு இரண்டாவது ரவுண்டில் டிவிஎஸ் மண்டியில் தொள்ளாயிரம் ரூபாய் வரை விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இது பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை. பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், இரண்டாம் ரக தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் அறுநூற்றி இருபது வரை சென்றுள்ளது. இது பார்சல் குவாலிட்டி. அடுத்தபடியாக ஒட்டுப்பள்ளி தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது வரையும், இரண்டாம் ரக தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி ஐம்பது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் நானூற்றி எண்பது ஐநூறு வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக கலிகிரி தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரையும், இருநூறுக்கு மேல் முந்நூறு வரை இரண்டாம் ரக தக்காளியும், முந்நூறுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரை முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக ரூபாய் நானூறும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக அனந்தபூர் தக்காளி விலை நிலவரங்களை எடுத்துக்கொண்டால் இங்கு பார்சல் தக்காளி அதிகம் வருவதால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரையும், இரண்டாம் ரக தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபா வரையும், முதல் தரமான தக்காளி நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் எழுபது ரூபாய் வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் ஆறுநூறு அறுநூற்றி இருபது வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக கோலார் தக்காளி எடுத்துக்கொண்டால் இங்கும் பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரையும், இரண்டாம் ரக தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி எழுபது ஐநூற்றி எண்பது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் அறுநூற்றி இருபது அறுநூற்றி முப்பது வரையும் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அடுத்தபடியாக பாகைப்பள்ளி தக்காளி இங்கு பதினாலு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையும், இரண்டாம் ரக தக்காளி முந்நூறு ரூபாய்க்கு மேல் நானூறு ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி நானூறு நானூற்றி ஐம்பது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் ஐநூறும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக விகோட்டா தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூறு முதல் இருநூறு வரையும், இரண்டாம் ரக தக்காளி இருநூறு முதல் முந்நூறு வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் முந்நூற்றி எழுபதும் விற்றுள்ளது. இது முற்றிலும் தமிழகத்திற்கான தக்காளி, பார்சல் தக்காளி இங்கு கிடையாது என்பதை வியாபார பெருமக்கள் அறியவும். அடுத்தபடியாக பாலக்கோடு தக்காளி எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூற்றி ஐம்பது முதல் முந்நூறு வரையும், இரண்டாம் ரக தக்காளி முந்நூறு முதல் நானூறு வரையும், முதல் தரமான தக்காளி நானூறு முதல் நானூற்றி ஐம்பது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் நானூற்றி எழுபதும் விற்றுள்ளது. இதுவும் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை.